இன்னும் சில ஆலோசனை சொல்லி வா கர்த்தருடைய வார்த்தைக்கு போறேன். சபை ஒரு குடும்பமா இருக்கிறது. சபை ஒரு குடும்பம். அதுல கர்த்தருடைய பிள்ளைகள் ஆமை சோத்திரம் ஏதாயிலும் ஆமை சோத்திரம் நல்லது கெட்டது இருந்தா சபை மக்கள் எல்லாரும் என்ன பண்ணிடணும்?
கூடி
கலந்து கொள்ள. அது ஒரு ஒழுங்கு. சோத்திரம். புறஜாதியுடைய விவாகத்திற்கு போறீங்களோ இல்லையோ, மற்ற உறவுக்காரங்களுடைய நல்லது கெட்டதுக்கு போறீங்களோ இல்லையோ, ஆனா சபைக்குள்ள இருக்கும்போது சபையுடைய சோத்திரம் ஒரு தேவ பிள்ளையுடைய குடும்பத்துல ஒரு நன்மையோ ஒரு தீமையோ ஏதோ ஒரு காரியம் இருக்குமானால் அதுல எல்லாரும் பங்கேற்கணும். நல்லதுலையும் நம்ம க கலந்து கொள்ளணும், எல்லாவற்றிலும் பங்கேற்கணும். ஒரு துக்ககரமான ஒரு காரியம் வரும்போது என்ன பண்ணணும்? சோத்திர கடமைக்காக உலக மனிதர்கள் வந்துட்டு போவாங்க, அது வேற. இதெல்லாம் ஒரே குடும்பம் அப்படிங்கிறதுனால சோத்திரம் முந்தி வந்து பிந்தி போகணும், பிந்தி வந்து முந்தி போகக்கூடாது. அது உலக மனுஷன். கடமைக்காக வர்றவங்க பிந்தி வந்து முந்தி போவாங்க. பிந்தி வந்து, நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? ஐயோ, நான் தெரியாத மொழியில எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
புரியுது.
உங்களுக்கு என்ன மொழி தெரியும்னு எனக்கும் தெரியலையே. அல்லேலூயா. தமிழ் தெரியுமா? நான் பேசுறது தமிழ் தானா? இல்லை அராமிக்கு பேசிக்கிட்டு இருக்கேனா? கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய சபைகளுக்குள்ள ஒரு கூட்டம், ஒரு திருமணம், சோத்திரம் ஒரு மரணம், இல்லை ஏதோ ஒரு சோத்திர வீடு பிரதிஷ்டை, சோத்திரம் குழந்தை பிரதிஷ்டை, இது மாதிரி சோத்திரம் வைபோகங்கள் நன்மை தீமை வைக்கப்படும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் என்ன பண்ணணும்? ஒருமித்து கூடி வரணும். சோத்திரம் அதான் ஐக்கியம், அதான் சபை. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அப்படி வர்றவங்களும் எப்படி வரணும்?
முந்தி வரணும்,
முந்தி வந்து பிந்தி போகணும். முந்தி வந்து அப்படின்னா கூட்டம் துவங்குறதுக்கு முன்னாலே வந்து நாலு வேலைகளை என்ன பண்ணணும்? என்னப்பா செய்யணும்? ஏதாவது செய்ய வேண்டிய காரியம் இருக்கா? ஒரு வேளை சோத்திரம் பெரிய வேலை செய்யணும், ஒரு அவசரத்துக்கு ஒரு கடைக்கு போய் ஒரு பொருளை இந்தா வாங்கிட்டு வரேன், விருப்பா நீ இருப்பா, நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரலாம்ல. அல்லேலூயா. ம் சோத்திரம். உலக மனிதர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க பிந்தி வருவாங்க, சோத்திரம் முந்தி ஓடி போயிடுவாங்க, முத ஆளா கிளம்பிடுவாங்க. ஆமே சோத்திரம்.
பந்திக்கு வருவாங்க.
அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் நானும் அப்படி இருக்கக்கூடாது. அதனால சோத்திரம். ஏன்னா கடந்த நாட்களில் ஒரு சோத்திரம் குழந்தை பிரதிஷ்டை அநேகர் கடந்து வரலை. ஆமே சோத்திரம். அதனால சில பேருக்கு ஃபோன் மூலியமாக சில டோஸ் கொடுத்தேன், சில பேருக்கு புத்திமதி சொன்னேன். சோத்திரம். சில பேருடைய சூழ்நிலை எனக்கு தெரியும், அவங்க வர முடியாது. நியாயமான சூழ்நிலைகள் இருக்கும்போது சோத்திரம் நம்ம அதை தவிர்த்து கொள்ளலாம். அதுக்காண்டி சில சூழ்நிலைகள் வர முடியாமலே போகும் இல்லையா? அது மாதிரி நியாயமான காரியங்கள் வேற. மற்றபடி சோத்திரம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நம்ம முடிந்த மட்டும் நம்ம என்ன பண்ணணும்? அப்படிப்பட்ட இடங்கள்ல போய் பங்கேற்கணும். அது தேவன் பார்ப்பார். சோத்திரம். கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கும்போது ஆண்டவரே வந்துட்டார், சீசர்கள் வந்துட்டாங்க. சோத்திரம். அப்புறம் தேவஜனம் வரணுமா இல்லையா?
கல்யாணத்துக்கு ஆண்டவர் போனாரா இல்லையா? போனார் இல்ல. சோத்திரம். சீஷர்கள் போனாங்களா இல்லையா? போனாங்கல்ல. இப்ப நம்ம போகணுமா இல்லையா? ஆமே சோத்திரம். அன்னைக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமா இருந்துச்சு. தேவ செய்தி ரொம்ப ஆசீர்வாதம். பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும்ங்கிற ஒரு பெரிய சத்தியம் அந்த நாளிலே துணித்தது.
வளர்க்கணும்.
ஆமே சோத்திரம். வந்தவங்க பாக்கியவான்கள். தேவனுடைய வார்த்தை நமக்கு பெரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. அதே போல சோத்திர நேர்த்தியாய் காரியங்களை நடத்தினார்.
அல்லேலூயா,
பாடல் ஆராதனை, ஸ்தோத்திரம், சாட்சிகள் ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. அதை தொடர்ந்து நல்ல ஒரு ஆகாரம், ஆமே சோத்திரம், அதுவும் நல்ல ஒரு சரீரத்திற்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. இப்படி கர்த்தர் அந்த கூட்டத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேதத்தை படித்து பார்ப்பீர்களானால் தேவன் ஒரு திருமண விருந்துக்கு அழைப்பு கொடுத்தாராம். திருமண விருந்துக்கு அழைப்பு கொடுத்தார். அழைப்பு கொடுத்தோன்னே விருந்தா வீட்டில் போய் பார்த்தா விருந்தாளிகள் யாரும் என்ன பண்ணல, வரல, அழைக்கப்பட்டவர்கள் வரல. உடனே சோத்திரம் அந்த ராஜா பார்க்கிறாரு, எப்போ அழைக்கப்பட்டவங்க வரல, அதனால போய் திருப்பி அவங்கள கூப்பிட்டுட்டு வா, அவங்கள போய் கூட்டிட்டு வா. அழைக்கப்பட்டவங்களை அழைக்கப்பட்டவங்களை போய் கூப்பிட்டா மூணு பேரை சந்திச்சு கூப்பிடுறாரு. ஒருத்தர் சொல்றாரு, எப்பா இப்பத்தான் எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, இப்பத்தான் என்ன ஆயிருக்கு, கல்யாணம் ஆயிருக்கு, அதனால நான் இந்த விசேஷத்துக்கு என்ன முடியாது, வர முடியாது, நான் பிக்னிக்கு போக வேண்டியது இருக்கு, ஊர் சுத்த வேண்டியது இருக்குது, உறவுக்காரங்க விருந்து வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் சுத்தி முடிச்சு வரவே ஒரு வருஷம் ஆகும், சாரி ஒரு மாசம் ஆகும், அதனால சோத்திரம் ஒரு மாசம் ஃபுல்லா புக்கிங் புக்கிங்கில் இருக்கு, அதனால என்ன பண்ண முடியாது, கல்யாண விருந்துக்கு வர முடியாதுன்ட்டான்.
கல்யாணம் கல்யாணம் ஆயிருக்கு, வர முடியாது.
உன் கல்யாணத்துக்கு எல்லாரும் அப்படி சொல்லியிருந்தா என்னடா இருக்கும், கல்யாணம் பண்ணேன் தானே நீ வரலன்னு சொன்ன, உனக்கு கல்யாணம் நடந்துச்சுல, நீ ஒரு விருந்து வச்சில, அதுக்கு எல்லாம் வந்துட்டு போனாங்களே, நீ சொன்ன காரணத்தை எல்லாரும் சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? அந்த கேட்க போனவர் அந்த காரியத்தை சொல்லலை. நானும் அங்கே போயிருந்தா கேட்டிருப்பேன், உன் கல்யாணத்துக்கு எல்லாரும் வராம இதே பதில சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? சோத்துரம் வந்தாங்கல்ல, உன் கல்யாணம் சிற சிறப்பா இருந்துச்சுல்ல, உனக்கு சந்தோஷம் இருந்துச்சுல்ல, நாலு பேர் வந்துட்டு போனது, இப்ப நீ போகணுமா இல்லையா அப்படின்னு அவங்களுக்கு சொல்லியிருப்பேன். அல்லேலூயா. அங்கே தான் சொல்ல முடியல, உங்களுக்காவது நான் சொல்றேன், கர்த்தர் நல்லவரா இருக்கிறார்.
அல்லேலூயா.
ரெண்டாவது ஒருத்தர்கிட்ட கேட்டார், எப்பா நீ எப்பா அழைப்பு கொடுத்து ஏன் வரல? இப்பத்தான் ரெண்டு மூணு மாடு ஏர் மாடு என்ன பண்ணியிருக்கிறேன், ஆமா பிஸ்னஸுக்கு ஐந்து ஏர் மாடு வாங்கியிருக்கிறேன், அதனால இதுக்கு புல்லு போடணும், வைக்கல் போடணும், ஆமா இதை வச்சு நாலு நிலங்களை என்ன பண்ணணும், உழுகணும், பல வேலைகள் எனக்கு ஜோலிகள்லாம் என்ன பண்ணுது இருக்கு, அதனால வர முடியாதுன்னு சொல்லிடு அப்படின்னு சொன்னார்.
ஐந்தேர் மாடு கொண்டேன் இருக்கு.
இப்படி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சாக்கு போக்க சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, பார்த்தாரு, சோத்திரம் அழைச்சவங்க வரல, திருப்பியும் அழைச்சவங்க வரல, அதனால அவங்களெல்லாம் விட்டு தள்ளு சோத்திரம்.
நீ பட் நீ பட்டணத்துக்கு சீக்கிரமா
அதுக்கப்புறம் இந்த தெருவில் கிடக்கிறவங்க எல்லாரையும் கூட்டி வந்து கூட்டி வந்து சேர் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியாச்சு, ஆமா எல்லாரையும் சோத்திரம் ஏழை எளிய மக்களை எல்லாம் கொண்டு வந்து உள்ள சேர்த்து ஆமை சோத்திர விருந்து சாலை விருந்தாளிகளால் நிறைந்திருந்தது.
நிரப்ப
பெரிய சந்தோஷம்.
ஆமே சோத்திரம். அப்ப பெரிய சந்தோஷம் நடந்துருக்கும். அதுல ஒரு மனுஷனை பார்க்கிறாரு. அவன் கல்யாண வஸ்திரம் இல்லாம என்ன பண்றான் இருக்கிறான். எப்படா உள்ள வந்த கல்யாணத்துக்கு கல்யாண வஸ்திரம் இல்லாம? யூத கலாச்சாரத்துல ஒரு காரியம் இருக்கு. ஒரு கல்யாணத்துக்கு போனா அதுக்குன்னு ஒரு வஸ்திரத்தை என்ன பண்ணுவாங்க, உடுத்திட்டு போவாங்க. அப்படி வசதி இருக்கிறவங்க வாங்கி வைத்துக் கொள்வாங்க. நீங்க பட்டு புடவை வாங்கி வச்சிருக்கிறீங்க பத்தியெல்லாம் சோத்திரம். சிட்டிகளுக்குள்ள போயிட்டோம்னா, பட்டணத்துக்குள்ள போயிட்டோம்னா அவன்லாம் கோட்டு சூட்டு வச்சிருப்பான். டக்குன்னு கோட்டு சூட்டை போட்டுக்கிட்டு என்ன பண்ணிடுவாங்க, கல்யாணத்துக்கு போயிடுவாங்க. பெண்கள் பட்டு சேலையை உடுத்திட்டு போயிடுவாங்க. சோத்திரம். ஆனா இவருக்குள்ள அந்த கல்யாண வஸ்திரம் இல்லை. அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்திலே ரெடிமேடா விற்பாங்க. இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு சோத்திரம் நம்மள மாதிரி ஆட்கள் தான் காசு பணத்தை துணியில போய் வீணா செலவழிக்கிறோம். எங்க அக்கா பையன் கல்யாணம் நடந்துச்சு, பார்த்தா சூப்பர் கோட்டு, மதிப்பு கிட்டத்தட்ட சோத்திரம் நாற்பது ஐம்பதாயிரம் ரூபா இருக்கும். எவ்வளோடான்னு கேட்டேன். ரெண்டாயிரம் ரூபா வாடகை. அவன் ஒரு லட்சம் ரூபா சம்பாதிக்கிறான். ரெண்டாயிரம் ரூபா வாடகை ரெண்டு நாளைக்கு கொடுப்பாங்க. அவன் போய் அவன் உடம்புக்கு தகுந்த மாதிரி ஒரு கோட்டு சூட்டை போட்டுக்கிட்டு என்ன பண்ணா கல்யாணத்துல நின்றுட்டு, ஏன்னா அப்புறம் நம்ம போட போறோமா, இதுக்கு போய் ஐம்பதாயிரம் செலவு பண்ணணுமா, அதான் சூப்பராக தச்சு வச்சிருக்கிறான் ஐயா. கல்யாணத்துக்கு அழகா போட்டுட்டு சோத்திரம் போட்டாலாம் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துட்டு அழகா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு துணியை கொடுத்துட்டு வந்துட்டான். பாருங்க, உலகம் பிள்ளைங்க எவ்வளவு விழிப்பா இருக்கு பாருங்க. ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான். நம்ம பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சுக்கிட்டு பட்டு வாங்குறேன், அதை வாங்குறேன், லொட்டை வாங்குறேன்னு சொல்லிட்டு காசு பணத்தை போய் அதுல போய் செலவழிச்சு கல்யாணத்துல ஆயிரத்து லட்சத்தை செலவு பண்ணிக்கிட்டு சோத்திரம் ஊழியக்காரரை கனப்படுத்துறது இல்லை. சோத்திரம் ஒரு ஊழியத்துக்கு கொடுப்போம், அதுல மிச்சம் எடுத்து ஒரு சோத்திரம் ஒரு மிஷினரிக்கு கொடுப்போம். சோத்திரம் மிஷினரிகள் ஊழியத்தை தாங்குவோம். சோத்திரம் சபைக்கு ஒரு காரியத்தை செய்வோம், ஒரு ஊழியத்துக்கு ஒரு காரியத்தை செய்வோம். லட்சக்கணக்கில் செஞ்சு வைப்பாங்க. சோத்திரம் கடைசியில் அது வாழுன்னு நினைக்கிறீங்க. சரி, அதை நம்ம சொல்லக்கூடாது. கர்த்தருக்கு சோத்திரம். அநேக இடங்கள்ல வாழலை. அதனால சோத்திரம் கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ணணும், கவனம் செலுத்தணும். எதுக்காக இந்த காரியம் சொல்ல வந்தேன்?
அந்த க- க- கல்யாண விருந்துக்கு வீட்டுக்கு
ஆமா, விருந்துக்கு போனதில் அதனால இப்படி போயிட்டு இருக்கு. சரி, அதனால நம்ம சபைகளுக்குள்ள ஒரு திருமணம் வைத்தால் ஆமை சோத்திரம் ஒரு நல்லது கெட்டது ஆமை சோத்திரம் வீடு வருஷம்னா கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாம் என்ன பண்ணிடும்,
கூடி வரணும்.
உலக வேலைகள் இருந்தாலும் அதை விட்டுட்டு கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து அந்த ஆராதனை, அது ஒரு ஆராதனை சோத்திரம். அதுல தேவனை துதிக்கிறோம், கர்த்தருடைய செய்தி கிடைக்கிறது, சாட்சி கிடைக்கிறது. அதன் மூலியமாய் தேவன் நம்மளை என்ன பண்ணுகிறார், ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அப்ப சபைங்கிற ஐக்கியத்துக்கு ஒரு அர்த்தத்தை கொண்டு வந்து சேர்க்கிறோம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த பகுதியில் எப்படி இருக்கணும்? ஆமை சோத்திரம். இனி வருகிற நாட்கள்ல சோத்திரம் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் என்ன பண்ணிடணும்? ஆமை சோத்திரம். நாம் அதில் பங்கேற்கணும். அது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். வரலைன்னா சரியான காரணத்தை என்ன பண்ணணும், சொல்லணும். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஐயா பலவீனப்பட்டேன், இல்லை முக்கியமான ஒரு காரியம், அதனால யார் அழைப்பு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஒரு தகவலை கொடுத்துடணும். என்னால் வர முடியாமல் போயிருச்சு, இல்லை நான் முன்னால் தகவல் கொடுக்கணும், இல்லை பின்னாலேயாவது என்ன பண்ணணும், தகவலை கொடு. ஏனாதானோன்னு இருக்கக்கூடாது. அதெல்லாம் ஒழுங்கு கிடையாது. ஒரு ஐக்கியத்துக்குள்ளே இருக்கிறோம், ஒரு சபைக்குள்ளே இருக்கிறோம்னா சோதர எல்லாவற்றிலும் நாம் பங்கேற்கிற இடத்துக்கு நேராக என்ன பண்ணணும், கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் கடந்து வரணும். தேவனுடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். அல்லேலூயா.